ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் நானூற்று எண்பது. ஓம் துஷ்டானாம் தமனே சக்தாய நமக. தீயவர்களை அடக்கும் வல்லமை உடையவருக்கு நமஸ்காரம். சீரடியில் மகள்சாபதியும் வேறு சில பக்தர்களும் இந்து சம்பிரதாயப்படி சந்தனம் முதலிய பூஜா திரவியங்களுடன் மசூதியில் இருந்த பாபாவுக்கு பூஜை செய்ய தொடங்கினர். இவ்வாறு செய்வதை முஸ்லிம்கள் மத விரோதமாக கருதினர். அவர்கள் காஜியிடம் சென்று முறையிட்ட போது அவர் பூஜை செய்ய வரும் இந்துக்களை தாக்குவதாக பயமுறுத்திதான் இந்து மத விரோத செயலை நிறுத்த வேண்டும் என முடிவு செய்தார். மசூதியின் நுழைவாயில் நல்ல முரட்டு முஸ்லிம்கள் நாலு அல்லது ஐந்து பேர்கள் கையில் குண்டாந்தடியுடன் நின்று பூஜை செய்ய வருபவர்களை தாக்கி விரட்டினர். இதை அறிந்த மகள்சாபதி பயந்து போய் மசூதியின் வெளியே சந்தனத்தை தடவி பூஜை செய்தார். இதை அறிந்த பாபா அவரிடம், உள்ளே வா, பூஜை செய், எல்லா இடங்களிலும் சந்தனமிடு, யார் உன்னை அடிக்கிறார் என பார்க்கிறேன் என முழங்கிக் கொண்டே கையில் இருந்த தடியை தரையில் ஓங்கி அடித்தார். முரட்டு முஸ்லிம்கள் பயந்து ஓடிவிட்டனர். ரோஹில்லா என்பவன் மத விரோதமான செயலுக்கு பாபா தான் காரணமாகையால் அவரை கொன்றுவிட தீர்மானித்து ஒரு தினம் அவர் வெளியே நடந்து கொண்டிருந்த போது கையில் ஒரு குண்டாந்தடியுடன் அவரை பின்தொடர்ந்து சென்றான். அவன் பாபாவை நெருங்கும் சமயம் பாபா திடீரென பின்னால் திரும்பி அவனுடைய இடது மணிக்கட்டை பிடித்தார். ரோஹில்லா மரம் போல் கீழே விழுந்தான். எழுந்திருக்க இயலவில்லை. பாபா தம்மிடம் வரும் சிலருடைய உள்ளங்களில் தீய எண்ணங்கள் தோன்றினால் அவற்றையும் அறிந்து அந்த எண்ணங்களை போக்கி அவர்களை தூயவர்களாக்குகிறார். ஸ்லோகம் நானூற்று எண்பத்து ஒன்று. ஓம் துராதர்ஷதபோபலாய நமக. எவராலும் எதிர்க்க இயலாத அளவிற்கு தவ வலிமை படைத்தவருக்கு நமஸ்காரம். நல்ல உடல் வலிமை, சண்டை, பயிற்சி, ஆயுத பலம் ஆகிய எல்லாம் இருந்தும் யாராலும் தவ வலிமையை எதிர்கொள்ள இயலாது என்பது நமது இதிகாச புராணங்களை படித்தால் விளங்கும். விஸ்வாமித்திரர் என்ற ரிஷியின் வரலாறு தெரிந்தது. ஒரு மாமன்னராக இருந்த அவர் பிரம்ம ரிஷி வசிஷ்டரிடம் தமது முழு சேனையுடனும் அஸ்திரங்கள் இதர ஆயுதங்களுடனும் மோதினார். அவரது நோக்கம் வசிஷ்டரிடமிருந்த காமதேனுவை கொண்டு செல்ல வேண்டும் என்பது. சிவபெருமானை குறித்து தவம் செய்து மிக சக்தி வாய்ந்த அஸ்திரங்களையும் பெற்று வந்து வசிஷ்டரிடம் ஓதினார். ஆனால் வசிஷ்டர் தமது அபாரமான தவ வலிமையால் தமக்கு முன்னால் தமது தண்டத்தை நிறுத்த அது விஸ்வாமித்திரருடைய எல்லா எதிர்ப்புகளையும் அடக்கிவிட்டது. விஸ்வாமித்திரர் சத்திரிய பலம் உபயோகமற்றது, பிரம்ம பலமே சிறந்தது என்பதை உணர்ந்து அரசை துறந்து கடும் தவம் செய்து பிரம்ம ரிஷியானார் என்பது வரலாறு. சாய்பாபாவும் சமீப காலத்தில் நம்மிடையே தோன்றி வாழ்ந்த ஒரு மகரிஷி ஆகிறார். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவ்வளவு அழகாக எழுதுகிறார். பாபாவிடம் காணப்பட்ட சித்திகள் யாவும் பாபாவின் தவசக்தியின் வெளிப்பாடுகளே என்று. ஸ்லோகம் நானூற்று எண்பத்தி இரண்டு. ஓம் துர்பிஷேபியன்னதாத்ரே நமக. பஞ்சகாலத்திலும் அன்னம் அளித்தவருக்கு நமஸ்காரம். மசூதியில் தங்க ஆரம்பித்த காலத்தில் பாபா தாம் குறிப்பிட்ட ஐந்து வீடுகளில் இருந்து பிச்சை பெற்று அந்த உணவை நாய்கள் மற்றும் பிராணிகளுடனும் அங்கே அவ்வப்போது வரும் எளியவர்களுடனும் பகிர்ந்து கொண்டு உண்பது வழக்கம். பின்னர் மக்கள் அளித்த காணிக்கைகளை கொண்டு கோதுமை போன்ற தானியங்களை வாங்கி மசூதியின் முன்புறம் இருந்த தாவரத்தில் ஒரு வாணலியில் உணவு தயார் செய்து பலருக்கும் அளித்து வந்தார். வெளியூர்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வரத் தொடங்கியதும் ஒரு அன்னசாலையில் உணவு தயாரிக்கப்பட்டு பகல் ஆரத்திக்கு பின் எல்லோருக்கும் அளிக்கப்பட்டு வந்தது. ஒரு சமயத்தில் சீரடியில் பிளேக் நோய் பரவி உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டது. அந்த பஞ்சம் ஏற்பட்ட காலத்தில் பாபா தட்டுப்பாடு இல்லாமல் கிராம மக்கள் எல்லோருக்குமே அன்னம் அளித்ததாக கூறப்படுகிறது. எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்கும் அக்ஷய பாத்திரம் போல் பாபா அளிக்க அளிக்க வற்றாமல் உணவு அவரால் விநியோகிக்கப்பட்டது. ஆகவே பாபா பஞ்சம் வந்த காலத்திலும் அன்னதானம் செய்தவர் என போற்றப்படுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.